உன்னை கண்டு நான் வாட, என்னை கண்டு நீ வாட, கண்ணீரும் கதை சொல்லும் தீபாவளி. ஊரெங்கும் மணக்கும் ஆனந்தம் நமக்கு காணாத தூரமடா, காணாத தூரமடா. நெஞ்சமும் கனலாகி நீராகும் போது நிம்மதி என் வாழ்வில் இனி ஏது? கொஞ்சிடும் மொழி கேட்டு மகிழ்ந்தவள் எங்கே? குலத்தின் விளக்காய் திகழ்ந்தவள் எங்கே? கண்ணுக்குள் நடந்த காட்சிகள் எல்லாம் கனவாகி போனதடா, கனவாகி போனதடா. உன்னை கண்டு நான் வாட, என்னை கண்டு நீ வாட, கண்ணீரும் கதை சொல்லும் தீபாவளி.